வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான சிந்தனையாளரோட, அதாவது எட் மைலனோட சில கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா அலச போறோம். குறிப்பா எப்படி சின்ன சின்ன தொடர்ச்சியான ஸ்டெப்ஸ் மூலமா வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும்னு அவர் சொல்றாரு. அவர் பேசினதை வச்சுதான் நாம இதை பார்க்க போறோம்.
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு ஐடியா.
ஆமா, அந்த இன்னும் ஒன்று அப்படிங்கிறது, the power of one more.
Correct. அதாவது வெற்றி, சந்தோஷம் இதெல்லாம் ரொம்ப தூரத்துல இல்ல, நீங்க நினைக்கிறத விட பக்கத்துல. ஒருவேளை உங்களோட அடுத்த ஒரு முடிவுல இல்ல ஒரு சின்ன செயல்ல இருக்கலாம்னு சொல்றதுதான் இது.
சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். நம்ம நிறைய பேர் வெற்றி, மகிழ்ச்சி எல்லாம் ஏதோ மலை உச்சியில இருக்கிற மாதிரி நினைக்கிறோம்.
ஆமா, அது ரொம்ப தூரம், அடையவே முடியாது அப்படின்னு ஒரு எண்ணம்.
ஆமா, நிஜமாவே அது அவ்வளவு தூரமா? இல்ல நம்ம பார்க்கிற விதத்துல அந்த டெப்த் பெர்செப்ஷன்ல ஏதாவது கோளாறு இருக்குமோ?
இங்கதான் சார் அந்த இன்னும் ஒன்று அப்படிங்கிற மைண்ட் செட் வருது. இது வெறும் விடாமுயற்சி மட்டும் இல்ல.
ஓஹோ,
இது ஒரு நம்பிக்கை. அதாவது அடுத்த ஒரு மீட்டிங், ஒரு ஃபோன் கால், இல்ல ஒரு சின்ன முயற்சி, ஏன் ஒரு புது யோசனை கூட உங்க வாழ்க்கையோட போக்கே மாத்த முடியும்னு நம்புறது.
சரி.
இந்த நம்பிக்கை இருக்கு பாருங்க. இது என்ன பண்ணும்னா, உங்க மூளையில இருக்கிற அந்த ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம், அதாவது RSன்னு சொல்வாங்களே, அது ஒரு மாதிரி டியூன் பண்ணிடும்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
நீங்க எதை முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அது சம்பந்தமான வாய்ப்புகளை உங்க மூளை தானா தேடி கவனிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஃபில்டர் மாதிரி.
இது கேட்க நல்லா இருக்கு. நடைமுறையில இது எப்படி? எட் மைலட்டோட அப்பா கதை, அதை சொல்லலாமா?
கண்டிப்பா, அது ஒரு சரியான உதாரணம். பாருங்க, அவரோட அப்பாக்கு குடிப்பழக்கம். ரொம்ப போராடினாரு. பல தடவை விடணும்னு நினைச்சு தோத்துட்டாரு. ஆனா ஒரு நாள் அவரோட பையனுக்காக அந்த அன்புல, சரி இன்னும் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்றேன் அப்படின்னு சொன்னாரு.
அந்த இன்னும் ஒரு முறை.
<laughs> அதேதான், அதுதான் ஆரம்பம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் தனக்குத்தானே, சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் குடிக்காம இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாரு.
ஓஹோ.
அந்த இன்னும் ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து அவரோட வாழ்நாள் பூரா அவர் சோபரா இருந்தாரு. பாத்தீங்களா, அந்த ஒரு சின்ன தினசரி முடிவு ஆனா எவ்ளோ பெரிய மாற்றம்.
இது நம்ம கடந்த காலத்துல பட்ட கஷ்டங்களை எப்படி ஒரு நல்ல விஷயத்துக்கு, ஒரு நோக்கத்துக்கு பயன்படுத்தலாங்கிறது காட்டுது இல்லையா?
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. மைலட் அதான் சொல்றாரு. நம்மளோட போராட்டங்கள், தோல்விகள், ஏன் அவமானங்கள் கூட, அதெல்லாம் கூட மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நம்மள தகுதிப்படுத்துது. இப்ப அவங்க அப்பாவுக்கு உதவி செஞ்சவர் கூட அவரோட சொந்த அனுபவத்திலிருந்து தானே உதவி செஞ்சிருப்பாரு.
கரெக்ட். அப்போ தோல்விகளை வேற மாதிரி பார்க்க கத்துக்கணும்.
ஆமா, அது வெறும் தடைகளை நம்மள தயார்படுத்துது.
இந்த மீண்டு வர்ற குணம், இது மைலட்டோட சொந்த வாழ்க்கையிலயும் நடந்திருக்கல. அவர் கிட்டத்தட்ட பிசினஸ்ல திவால் நிலைக்கு போனப்போ,
ஆமா ஆமா. அப்ப அவங்க அப்பா சொன்னது என்ன தெரியுமா? இன்னும் ஒரு நாள் மட்டும் முயற்சியை விட்டுடாத.
Just one more day.
அதேதான். அந்த ஒரு நாள் அடுத்த ஒரு நாள் நான் அவர் தொடர்ந்து முயற்சி செஞ்சதுதான் அவரை காப்பாத்துச்சு.
இதுக்கு அவர் அந்த பினாட்டா உருவகத்தை சொல்றாரு இல்லையா?
ஆமா, பின்னாட்டா. குழந்தைங்க மிட்டாய் நிறைஞ்ச பொம்மைய தடியால அடிப்பாங்கல்ல.
ஆமா ஆமா.
கடைசி அடிதான் எல்லா மிட்டாயும் கொட்டும். ஆனா யோசிச்சு பாருங்க, அதுக்கு முன்னாடி அடிச்ச ஒவ்வொரு அடியும் முக்கியம்தானே?
கண்டிப்பா. அந்த அடிகள் தான் அதை வீக் ஆக்குச்சு.
அதுதான் அந்த கூட்டு விளைவு, காம்பவுண்ட் பவுண்டிங்னு சொல்றாரு. ஒவ்வொரு இன்னும் ஒன்று முயற்சியும் அது சின்னதா தெரிஞ்சாலும் ஒண்ணு மேல ஒண்ணு சேர்ந்து ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும்.
சரி, விடாமுயற்சி ஓகே. ஆனா சும்மா ஏதோ ஒன்ன நோக்கி போயிட்டே இருந்தா போதுமா? எந்த திசையில போறோங்கிறது முக்கியம் இல்லையா?
மிக மிக முக்கியமான கேள்வி கேட்டீங்க. இங்கதான் மைலட் இன்னொரு விஷயத்த சொல்றாரு. நிறைய பேர் அவங்களோட கடந்த கால ஞாபகங்களை வச்சுதான் செயல்படுறாங்க. ஆனா வெற்றியாளர்கள் அவங்க எதிர்காலத்தை பத்தின ஒரு பார்வை, ஒரு கற்பனை, அதுல இருந்து செயல்படுறாங்க. நீங்க உங்க நண்பர்கள் கூட பேசுறத கவனிச்சு பாருங்க. பேச்சு எப்பவுமே முடிஞ்சு போனதை பத்தியே இருக்கா, இல்ல எதிர்காலம், கனவுகள், என்ன சாத்தியம்ங்கிறத பத்தி இருக்கா?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
எதிர்காலத்தை பத்தி பேசுறவங்களோட இருக்கிறது நம்மளோட இன்னும் ஒன்று முயற்சிகளை சரியான பாதையில செலுத்த உதவும்.
அப்போ இந்த எதிர்கால பார்வை, செயல்பாடு இதெல்லாம் சுயமரியாதையோட எப்படி கனெக்ட் ஆகுது? அத பத்தியும் மைலட் பேசுறாரு.
ஆமா, அவர் சொல்றது என்னன்னா, சுயமரியாதைங்கிறது நம்ம சௌகரியமா இருக்கிறதுல இருந்து வர்றது இல்லையா.
ஓஹோ, அப்போ எப்படி?
ஒர்க் அவுட் இல்ல ஒரு எக்ஸ்ட்ரா சேல்ஸ் கால் இல்ல பேச கஷ்டமா இருக்கிற ஒருத்தர்ட்ட போய் பேசுறது, இந்த மாதிரி அந்த அசௌகரியமான இன்னொன்று தான் நம்ம மேல நமக்கே மரியாதைய வளர்க்குங்கிறாரு.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆனா சும்மா நிறைய செயல்களை செஞ்சுக்கிட்டே போறது போதுமா? அந்த இன்னொன்று சரியான திசையில தான் போகுதான் எப்படி பாக்குறது? இது ஒரு பெரிய சவால் மாதிரி தெரியுது.
உண்மைதான். அதுக்கு தான் அப்பப்போ நின்னு யோசிக்கணும். சுய பரிசோதனை அவசியம்.
என்ன மாதிரி?
உங்ககிட்டயே கேளுங்க, எனக்கு இப்ப என்ன நிஜமாவே முக்கியம்? உங்க வாழ்க்கையோட இந்த ஸ்டேஜ்ல உங்க வேல்யூஸ் என்ன? முன்னாடி அங்கீகாரம் முக்கியமா இருந்திருக்கலாம், இப்போ கான்ட்ரிபியூஷன் முக்கியமா இருக்கலாம்.
புரியுது.
இல்ல முன்னாடி பரைவரங்க உழைச்சிருக்கலாம், இப்ப கொஞ்சம் ஓய்வு, கவனம் தேவைப்படலாம். நீங்க செய்யற அந்த இன்னும் ஒன்று வேலைகள் உங்க இப்போதைய மதிப்புகளோட ஒத்து போகுதான் பாக்குறது ரொம்ப முக்கியம்.
இந்த மதிப்புகளோட அடிப்படையில செயல்படுறதுக்கு அந்த கோபி பிராண்ட் கடை ஒன்று இருக்கே.
ஆமா ஆமா.
அவர் ஒரு மேட்ச்ல நல்ல காயம் இருந்தும் விளையாடினாரு.
ஆமா.
ஏன் விளையாடினாருன்னு கேட்டதுக்கு,
அன்னைக்கு மேட்ச் பார்க்க வந்த ஒரே ஒரு ரசிகரையாவது ஏமாத்த கூடாதுன்னு நினைச்சாராம். பாருங்க, அந்த நிகழ்கணத்துல ஒருத்தருக்காக, ஒரு மதிப்புக்காக அவர் எடுத்த அந்த இன்னும் ஒன்று முடிவு, அதுதான் முக்கியம்.
ஆமா, அந்த அன்பும் நோக்கமும் முக்கியம்.
ரொம்ப கரெக்ட். பிரசன்ட் மொமெண்ட்ல அன்புடனும் ஒரு நோக்கத்துடனும் செயல்படுறது.
ஆக இன்னைக்கு நாம பேசினதை வச்சு பார்த்தா, சின்ன சின்னதா தொடர்ச்சியா செய்யற அந்த இன்னும் ஒன்று செயல்கள், அது ஒரு நம்பிக்கையோட, சரியான நோக்கத்தோட, நம்மளோட இப்போதைய மதிப்புகளோட சேர்த்து செய்யும்போது
அது வாழ்க்கையில பெரிய மாற்றங்களையும் ஒரு திருப்தியும் கொண்டு வர முடியும்.
ஆமா, பெருமைப்படுற விஷயங்கள் எப்பவுமே பிரம்மாண்டமா இருக்கணும்னு அவசியம் இல்லை போல.
கண்டிப்பா. சரி, இறுதியா உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி, நீங்க யோசிக்கிறதுக்கு.
சொல்லுங்க.
உங்க வாழ்க்கையில இன்னைக்கு எந்த ஒரு சின்ன ஏரியால இந்த இன்னும் ஒன்று அப்படிங்கிற கொள்கையை நீங்க பயன்படுத்தினா அது ஒரு பெரிய தொடர் விளைவு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
யோசிக்கணும்.
அது ஒரு நிமிஷம் அதிகமா அன்பா பேசுறதா இருக்கலாம், இல்ல ஒரு பக்கம் அதிகமா படிக்கிறதா இருக்கலாம், இல்ல இன்னும் ஒரு ஸ்டெப் அதிகமா நடக்கிறதா கூட இருக்கலாம். உங்களுடைய அடுத்த இன்னும் ஒன்று என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.